நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக லட்சணம் பார்த்து நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணிக்கக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, இன்றைய கேள்வி என்னன்னா, இப்ப வந்து அஹ், கற்கள் எல்லாம் மோதிரமா இல்லைன்னா செயின்லலாம் பயன்படுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி பவழம் வந்து எல்லாரும் அணியலாமா?
ஆமாம் ஆமாம்,
பவழம் வந்து எல்லாருக்கும் சேருமா?
நல்ல விஷயங்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். பவழங்கள் எல்லாரும் அழியலாமா அப்படின்னு கேட்டீங்க. பவழம் அப்படின்றது நவரத்தினங்களில் ஒன்று.
ம்.
இந்த நவரத்தினங்கள் யாரெல்லாம் அணியலான்றப்போ அதுக்கு ஒரு ஜோதிடம், அதுக்கு ஒரு கல் வியாபாரம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை.
ம்.
இந்த நவரத்தினங்கள் எல்லாருமே அணியக்கூடியது.
ம்.
அப்போ இந்த ராசிக்கு இந்த ராசி இந்த கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு சிறப்புக்குரியது.
ஆமா.
நவரத்தினங்கள் எல்லாருமே அணியலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், நான் நவரத்தின மோதிரம் போட்டிருக்கேன் இல்லையா?
ஆமா. ம்.
இப்போ இதில் ஏதாவது எனக்கு தகாத இருந்தால் எனக்கு பாதிக்குமா இல்லையா?
ம். நிச்சயமா பாதிக்கும்.
எனக்கான ராசின்னு சொல்லுவாங்க ஜோதிடர்கள், நீலம் நான் போட்டுன்னு இருக்கேன்.
தனியா போட்டிருக்கீங்க.
அப்போ நவரத்னம் இதில் என்னென்னா, நவரத்தினங்கள்ன்றது இந்த உலகத்தில் மண்ணில், சூரியனில், காற்றில் இருக்கிற அத்தனை சக்திகளையும் ஈர்த்து நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த கல் வேணும் இந்த கல் வேணான்றது அல்ல.
இல்ல. ம்.
ரெண்டாவது, இந்த ராசிக்கு இந்த கல் வசத்தின்னு சொன்னாங்கன்னா அந்த கல்லை தனியாக அணிஞ்சிக்கலாம்.
ம். ம்.
இதை ஒன்று அணியிறதால அது மற்ற எட்டு கற்களும் ஆகாதுன்றது அர்த்தம் இல்லை.
விட்டுறணும்னு. ம்.
உனக்கு உரிய கல்லை நீ சிறப்பாக்கிக்கொள், ஆனால் மற்ற எட்டு க கற்களையும் சிறப்பு இல்லைன்னு நினைக்க தேவையில்லை.
ம். ம்.
உனக்கு உகந்ததை நீ போட்டுக்கலாம்.
ம்.
அதனால சில பரிகாரங்களாக சில நல்ல தீ நன்மைகள் இருக்குது.
நடக்கும்.
ஆனால் நீங்கள் கேட்டது பவழம்.
பவழம்.
பவழம்ன்றது ஆதி காலம் மட்டும் ராசி பலன்கள் ஜோதிடங்கள் தெரியாத காலத்தை அந்த காலத்துலேருந்து பவழத்தை அணிகலனாக அணிஞ்ச நம்ம முன்னோர்கள்.
ம்.
அந்த காலத்து பாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பவழ மாலை போட்டிருப்பாங்க.
ஆமா.
என் பாட்டி எங்கள் அம்மாலாம் போட்டிருந்தாங்க. ராசிலாம் தெரியாது அவங்களுக்கு.
ம்.
அந்த பவழம் எங்கே இருக்குது? கடலுக்கு அடியில் இருக்குது. அந்த க பவழத்தை பவழப்பாறைன்ற இல்லையா, அந்த பவழ அந்த பவழப்பாறை சுற்றி பல ஆயிரம் உயிரினங்கள் வாழ்ந்துன்னு இருக்குது.
ம். ம்.
அந்த அதிர்வுகள்லாம் அதில் இருக்கும். இந்த கடல்ல இருந்து கிடைக்கிறது என்ன சிறப்புன்னா, இந்த கடல்ல இருந்து தான் நம்முடைய மகாலட்சுமியே பிறந்திருக்கா.
ம்.
இந்த கடல்ல இருந்து தான் அமிர்தத்தை கொண்டு வந்த தன்வந்திரி வந்தார்.
ம்.
இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட கடலில் கிடைக்கிற பவழத்தை அனைவரும் அணிந்து கொள்ளலாம். அதனால் தீங்கு என்பது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது.
ம்.
அழகுக்கு அழகு, புனிதத்துக்கு புனிதம், தெய்வீகத்துக்கு தெய்வீகம். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தில் எத்தனை கோயிலுக்கு போனாலும் தாயார் இருப்பா இல்லையா, பெருமாள் கோயிலில் தாயார் கழுத்தில் தங்கம் இருக்குதோ இல்லையோ பவழ மாலை கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம். அவ்வளோ வசதி பவளம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆ, பார்த்துருக்கேன் சாமி.
அம்பாள் தாயார் ம கழுத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயர்ந்த ஒரு அணிகலன். வைரம் இருக்குதோ தெரியாது நமக்கு அந்த கோயிலில்.
ம். உண்மதான்.
அதே போல் இந்த நீங்கள் பவழம்னு கேட்டீங்க, முத்துக்கும் அந்த தகுதி உண்டு.
ம்.
அதுவும் கடலில் விளையிறதால, சிப்பிக்குள் இருக்கிறதால அது.
ம்.
அதனால் முத்தும் பவழத்தை ராசி பார்த்து போட தேவையில்லை. ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கான முத்து பவழம் சொன்னாங்கன்னா அவங்க தனியாக ஒரு மோதிரத்தில் அணிஞ்சிக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த நவரத்தினங்கள் எதெல்லாம் வாங்குறோமோ வாங்க முடியுதோ தெரியல, பவழத்தையும் முத்தையும் அனைவருமே பயன்படுத்தலாம், எந்த தோஷமும் கிடையாது. அது மங்களத்தையே குறிக்கும். மாலையை அணிவிக்கலாம், அணிந்து கொள்ளலாம், நகைகளாக போட்டுக்கலாம். என்ன உண்மையான முத்துன்றது இப்போ எல்லாம் இப்போ செயற்கை வடிவில் வந்துடுச்சு.
ம்.
அதே மாதிரி பவழம் கூட பார்த்தீங்கன்னா பழங்காலத்து பவழம்னா அதில் பூச்சி அரிப்பெல்லாம் இருக்கும்.
ம்.
மாலையில் பார்த்தீங்கன்னா அந்த சிறு சிறு கோட்டைகள் தெரியும்.
ம்.
இன்றைக்கி எல்லாம் கிரைண்ட் பண்ணி சாதாரண கற்களை கூட நம்ம விற்கிறாங்க.
ம்.
அதனால் நல்ல தரமான பவழங்களை எல்லாருமே அணியலாம், அதில் எந்த தோஷமும் கிடையாது. என்ன ராசிக்காரர்கிட்ட பிரிக்க வேண்டாம்.
ம்.
இந்த ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பவழம்னு ஜோதிடம் சொல்லியிருந்தால் அதை நீங்கள் தனியான ஒரு அணிகலனாக அணிஞ்சிக்கலாம், ஸ்பெஷல்.
ம்.
அது இல்லாத மற்றவங்களும் அணியக்கூடாதுன்னா எல்லாருமே அணியலாம். எல்லாம் மங்களமானது, தெய்வீகமானது, நம் முன்னோர்கள் பாரம்பரியமாக நமக்கு காட்டி கொடுத்தது. இது ராசி பலன்களுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சரியா? எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
நன்றிகள் சாமி.
சந்தோஷமா?